Hi guys, welcome back to ChinnuChintu world YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம இது வரைக்கும் meeshoவில் வாங்கின பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாத்ரூமில் வந்துட்டு பேஸ்ட்டு ப்ரஷ் வைக்கிற ஹோல்டர் மாதிரி ஒன்று நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் டென் அவுட் ஆஃப் டென் கொடுப்பேன். அதுவும் இல்லாமல் வந்துட்டு எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஹோல் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சோப் வைக்கிறப்பையும் அந்த தண்ணி வந்துட்டு கீழே வந்துட்டு ட்ரைன் ஆகிடும். அதுக்கப்புறம் ப்ரஷ் வைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கொயர் சைஸில் சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நம்ம ப்ரஷ்ஷை ஹோல்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதை வாங்குங்க, கண்டிப்பாக இது நல்லாவே இருக்கும். நல்ல திக்னஸாக இருந்துச்சு. ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூமில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒரு ஹோல்டர் தான். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஷாம்பூ, அப்புறம் வந்துட்டு பாத்ரூம் யூஸ் பண்ணுற அந்த லிக்விட்ஸு எல்லாமே வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் மெட் இது வாங்க ஸ்டீலில் வாங்கியிருந்தேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா அது ஸ்டிக் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டிக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதில் வந்துட்டு அதை ஹோல்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டி. நான் ஒட்டி பார்த்தேன். ஸோ அது வந்துட்டு நம்ம நம்ம ஆணி அடித்தா எவ்வளோ ஸ்ட்ரென்த் வருமோ அந்த அளவுக்கு அதில் வந்துட்டு ஒரு க்ரிப் இருக்குது. ஸோ இதுவுமே நல்லா இருந்துச்சு. இதையும் நீங்கள் அது எக்ஸ்ட்ரா வந்துட்டு அதில் ஸ்க்ரூவுமே கொடுத்து நம்ம ஸ்க்ரூ வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்துட்டு நம்ம அந்த ஸ்டிக் வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல க்ரிப் இருந்துச்சு. அதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இவ்வளோ வெயிட் தான் அது வந்துட்டு கேரி ஆகும் அப்படின்றது மாதிரி. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு ஒரு ஹேங்கர் மாதிரி. ஸோ நம்ம செவுத்துல வந்துட்டு ஆணி அடித்து ஹேங் பண்ணுற மாதிரி இது இல்லை. ஸோ இது ரெண்டு கம்பி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு கம்பியை வந்துட்டு நம்ம வந்துட்டு டோர்லேயோ இல்லை வந்துட்டு பாத்ரூமில் பாத்ரூமில் டோர் இருக்கு இல்லையா, அதில் இல்லை வெளியில் எங்கே வேணால் அதை வ அதை வந்துட்டு ஹோல் அதை வந்துட்டு மாட்டி விட்டுட்டு இதில் வந்துட்டு இந்த ரெண்டு சைட்லேயும் இருக்கிற கம்பியில் வந்துட்டு நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி பண்ணி மாட்டி விட்டுட்டோம்னா அது வந்துட்டு நம்மளுக்கு டவல்ஸு அண்ட் கர்ச்சிப்ஸு இந்த மாதிரி ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ஒரு இது மாற்றலாம். சட்டையுமே மாட்டிக்கலாம். பட் வந்துட்டு நம்ம எடுக்கும் போது வந்துட்டு ஷேக் ஆகும். ஸோ வெயிட்லெஸ்ஸாக நம்ம ஏதாவது ஹேங் பண்ணுற மாதிரி இருந்தால் இதுவே ரொம்ப பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ரெயின் கோட் தான். என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு ரெயின் கோட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வந்துட்டு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வைஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. ஆனால் ஒரு மைனஸ் வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு ஒரு லேயர் மட்டும்தான், அதாவது ஒரு கிளாத் ம உள்ளே வந்துட்டு நம்ம லைனிங் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. ஸோ மழையில் ந மழையில் வந்துட்டு நனையும் போது உள்ளே தண்ணி லீக்குமா லீக் ஆகுமான்றது வந்துட்டு எனக்கு தெரியல. ஸோ ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான நான் வந்துட்டு ரொம்ப நாள் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சி வாங்கின ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்துட்டு ஊற்றி வைக்கிற மாதிரி ஒரு டிஸ்பென்சர் தான் வாங்கினேன். இது வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. டென் அவுட் ஆஃப் டென். யார் வேணாலும் கண்ணை மூடிட்டு வாங்கலாம், அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. இதில் வந்துட்டு என்னென்ன பொருள் இருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஃபனல், அது வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் அதில் வந்துட்டு ஒரு டேமேஜ் ஒன்று இருந்துச்சு, அது என்னன்னு நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் சிக்ஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த சால்ட்டு, பெப்பரு, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ், இந்த மாதிரி ஃப்ளேக்ஸ்லாம் கொட்டி வைக்கிற மாதிரி குட்டி குட்டியாக நல்லா கண்ணாடியில் நல்லாவே அழகாகவே இருந்துச்சு. அது நம்ம ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு கொட்டிக்கிற மாதிரி. மொத்தம் இதில் எத்தனை இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த பாட்டில் இருக்கு இல்லையா, ஆயில் பாட்டிலில் வந்துட்டு அந்த மேலே வந்துட்டு ஊற்றுறதுக்கான அந்த இதுதான் அது. நெக்ஸ்ட் வந்துட்டு பாட்டிலும் பார்த்தீங்கன்னா half litre, one lit one லிட்டருக்கு வந்துட்டு கொஞ்சம் தான் கம்மியாக எனக்கு பேக்கெட்டில் மீந்துச்சு. அதுவுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு வந்துட்டு அந்த நம்ம ஆயில் வந்துட்டு டிப் பண்ணி எடுத்து போடுற மாதிரி ரெண்டு கொடுத்துருந்தாங்க. பாட்டில் வந்துட்டு பாருங்களேன், பாட்டில் வந்து நல்ல பேக்கிங். ஆக்சுவலி பேக்கிங் வந்துட்டு வெரி குட். ஏன்னா இது வந்துட்டு கண்ணாடின்றதுனால நான் பயந்துகிட்டே இருந்தேன் எங்கே உடஞ்சி வருமோன்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே உடஞ்செல்லாம் வரவே இல்லை. பேக்கிங் வந்துட்டு அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபனலில் வந்துட்டு ஒரு டேமேஜ் இருக்குன்னு, இதுதான். பட் இது மேலேயே தான் இருந்துச்சு, ஊற்றுற இடத்துல நம்மளுக்கு வந்துட்டு கிளியராக இருந்துச்சு. இதுதான் இந்த ஹோல் திங்ஸு. ஸோ அமௌண்ட்டுக்கு வந்துட்டு இது வந்துட்டு ரொம்பவே ஒர்த்து. இதெல்லாம் தான் நான் வாங்கினதை வந்துட்டு அப்படியே ஷார்ட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு எனக்கு வந்த பார்சல். நெக்ஸ்ட்டு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேபி கேரியர் தான். ஸோ தம்பியை தூக்கிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கெலாம் வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த கேரியர் வாங்கினோம். சரி, நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு வாட்ச் தான். ஆக்சுவலி இந்த வாட்சோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு, எந்த ஒரு டேமேஜும் இல்லை. நம்மளோட மெட்டீரியல் ஆக்சுவலி நம்ம ஒரு ஷாப்புக்கு போயிட்டு பை பண்ணால் நம்ம என்ன எக்ஸ்பெக்டேஷனோட பை பண்ணுவோமோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே இதில் இருந்துச்சு. ஸோ எந்த டேமேஜும் எனக்கு வரல. பேக்கிங்கும் நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஆஃபர் கார்டும் கொடுத்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் பை பண்ணுற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு கூப்பன் கார்டும் கொடுத்துருந்தாங்க. இது ஓப்பன் பண்ணதும் இதில் வந்துட்டு டேட் டைம் எல்லாமே இதில் வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு இந்த வாட்ச் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. என் ஹஸ்பண்டுக்கு தான் நான் வாங்கியிருந்தேன். பேக்கிங் பாருங்களேன், மேலே ஒரு கவர், அதுக்கப்புறம் உள்ள கவர் எல்லாமே கொடுத்து சூப்பராக க பண்ணியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சிண்டுக்கு வந்து ஒரு டாய்ஸ் தான் வாங்கியிருந்தேன். நம்ம இந்த கிளுகிளுப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மணி, அதுதான் இது. இது வந்துட்டு என்னென்னா, இது ஒன்று நம்ம வெளியில் வாங்குறதா இருந்தாலுமே கூட ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா ஆகும். ஆனால் வந்துட்டு இது meeshoவில் வந்துட்டு ஒரு டென் பீஸ் வந்துட்டு நான் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு அஃபோர்டபுளாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்துட்டு அந்த மணிக்கு வந்துட்டு நான் கொடுக்குற அந்த மணிக்கு வந்துட்டு வர்த்தபிளான்னு கேட்டால் ten out of ten worthable. So நான் வந்துட்டு இது வந்துட்டு பேபி வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க, இது ரொம்பவே நல்லாயிருக்கும். மகிழனுக்கு வந்துட்டு ஆனால் நான் இது இப்போ வாங்கலை, எப்போவோ வாங்கினேன். ஸோ இப்போ இது சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக இந்த நான் வீடியோவும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஷூ தான் வாங்கினேன். பட் வந்துட்டு எனக்கு ஷூ நல்லாயிருக்கு, quality okay, colours okay, packing okay, எல்லாமே ஓகே. பட் ஆனால் என்ன இதில் ஒரு மிஸ்டேக்னா, ஒரு லெக்கில் போடுற மாதிரியே இருந்துச்சு. ஒரு காலில் போடுவோம் இல்லையா, ரெண்டு ரெண்டு ஷூவுமே ஒரே காலில் போடுற மாதிரி இருந்துச்சு. Actually left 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 leg right leg அந்த மாதிரி செப்ரேட்டாக நம்ம கட்டை விரல் வைக்கிற இடம் ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். அந்த டிஃப்ரென்ஸ் இதில் இல்லவே இல்லை. ஸோ இது வந்துட்டு நான் வாங்கி பேக் பண்ணிவிட்டு ஓகே குவாலிட்டி ஓகேன்னு அப்படியே வச்சுட்டேன். நான் அப்போவே போட்டு பார்த்துருந்தேன்னா மேபி நான் சைஸ் மட்டும் போட்டு பார்த்தேன். ஆனால் அப்போ எனக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியல. அதுக்கப்புறம் போட போட தான் தெரிஞ்சுது எனக்கு வந்துட்டு ஒரு லெக்கில் போடுற ஷூவே கொடுத்துட்ருக்காங்க, ரெண்டுமே ஒரு காலில் போடுற ஷூ. எனக்கு பிடிக்கல. பட் கொடுக்குற மணிக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த். ஸோ கண்டிப்பாக வாங்கலாம். நெக்ஸ்ட்டு இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்கு வந்துட்டு கவர் தான். ஸோ நம்ம எவ்வளோ தான் துடைச்சாலும் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு எப்போவுமே டஸ்ட்டு ஏறினே இருக்காது. அந்த இடத்துல நம்ம எந்த வேலையுமே இல்லை, ஆனாவே டஸ்ட் ஏறும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த கவர் வாங்கினேன். கவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு மேலே போடுற கவர் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. அதில் வந்து நம்மளுக்கு ஏதாவது திங்ஸ் வேணும்னாலுமே ரெண்டு பக்கத்துலேயும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணுற மாதிரி கவர் கொடுத்துருக்காங்க. மேட் வந்துட்டு த்ரீ மேட் கொடுத்துருக்காங்க. பட் அது வந்துட்டு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்தே கிடையாது. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே வந்துட்டு அந்த கிளாஸ் மேலே போட்டோம் அப்படின்னா அதுக்கு பத்தலை பத்தலை ப்ளஸ் இன்னொன்று வந்துட்டு ஃபோல்டாகி ஃபோல்டாகி வரும். ஸோ வந்துட்டு இது வந்துட்டு நான் வா வாங்கி கவர் போட்டிருக்கேன், அந்த நம்ம ஹோல்ட் போட்டிருக்கேன். பட் வந்துட்டு நான் அந்த மேட் வந்துட்டு போடலை, அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். மணிக்கு வந்துட்டு இது ஒர்த் கிடையாது. பட் இருந்தாலும் கவருக்காக வாங்கலாம். ஸோ வந்துட்டு இது காம்போவாக தான் வருது. ஸோ வேறு வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு ஹூக் தான். டென் ப்ளஸ் டென், அதாவது ரெண்டு விதமான ஹூக்ஸ் வந்துட்டு டென் ப்ளஸ் டென்னு சொல்லிட்டு meeshoவில் ஒரு நல்ல ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது வந்துட்டு வாலில் ஸ்டிக் பண்ணுற மாதிரி அந்த ஹூக் தான். இது வந்துட்டு ரொம்பவே நல்ல ஒரு குவாலிட்டி. ஸோ வந்துட்டு நம்ம ஆணி அடிக்கிறதுல எந்த ஒரு க்ரிப் கிடைக்குமோ அது கண்டிப்பாக இதில் கிடைக்கும். அதனால் நான் வாங்கியிருக்கேன்.
ஸோ இப்போ நான் காமிச்ச இந்த ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த லிங்க்கை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான் கைஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you, bye.